உடம்பில் ஆடை இல்லாமல் அங்கே புதைத்திருக்கிறோம். அவள் அங்கே சாகும் போது அவளுடைய குழந்தையை கையால் அமர்த்தி கொலை செய்திருக்கிறார்கள். 3 மாத குலையை அவள் குற்றுயிராக கிடந்த அந்த நேரத்தில் அந்த மண்ணில் இருக்கிற வலிகளை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு முக்கியமான காணொலி ஒன்று, எல்லோராலும் பேசப்படுகின்ற செம்மணி புதைக்குழியை பற்றி தான் நம்மளும் இன்றைக்கி ஒரு சின்ன காணொலி ஒன்று போட போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் ஒரு சின்ன லைக் ஒன்று போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா செம்மணி புதைக்குழி, அதாவது சிறுவர் ஒருத்தர் இறந்து அந்த உடலை வந்து புதைச்சிருக்காங்க. அந்த புதைச்ச உடலுக்கு மேலே அவருடைய ஸ்கூல் பேக், அதாவது யூனிசெஃப் நிறுவனத்தால் கொடுக்கப்பட்ட ஸ்கூல் பேக், அதை வந்து அவர் வச்ச வாக்கில் வந்து அந்த புதைக்குழியை வந்து மூடியிருக்காங்க. இப்போ எல்லோராலும் பேசப்படுகின்ற ஒன்று. அது இல்லாமல் அம்மா ஒருத்தவங்க வந்து ரெண்டு பிள்ளைங்களை இப்படி கட்டி பிடிச்ச வாக்கில் அவங்களையும் போட்டு புதைச்சிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய தோண்ட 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 நிறைய எலும்புக்கூடுகள் வந்து அங்கே வந்து கண்டெடுக்கப்படுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈழத்தில் வந்து எவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சுன்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்மளாம் அப்போல்லாம் சின்ன ஆட்கள், டிவியில் பார்த்துருக்கோம், ஃபோன்லாம் அப்போல்லாம் இல்லை. இப்போ தானே இந்த ஃபோன்லாம் வந்திருக்கு. இப்போ தான் ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதை நேராக பார்த்தவங்க எல்லாத்துக்கும் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நிமிஷமும் யோசித்து பார்த்தா ஏன்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று வரும். அதை பற்றி இன்றைக்கி வந்து நம்ம அர்ச்சனா டாக்டர் வந்து பார்லிமெண்ட்டில் வந்து சண்டை போட்டு பேசியிருக்காரு. அதையும் நம்ம எட் பண்ணுறோம் பாருங்கள். எப்படி செத்தாங்க, எப்படி என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத வந்து அவர் வந்து ஒரு கதையாகவே அப்படியே சொல்லி பார்லிமெண்ட்டில் ஒரு சண்டையோடு பேசியிருக்காரு. அதையும் நம்ம எட் பண்ணுறோம் பாருங்கள். அது இல்லாமல் அங்கே நிறைய காணாமல் போனவங்க ஈழத்தில் வந்து இன்னும் தேடிக்கிட்டு இருக்காங்க. நிறைய காணாமல் போன பிள்ளைகள், அந்த அம்மாமார் விட்டு மாப்பிள்ளமார், அவங்க குடும்பத்தில் உள்ள உறவினர்களை காணோன்னு சொல்லி இன்னமும் தேடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் நடந்ததா என்னமோ நமக்குன்னா தெரியாது. அந்த கொடூரமானது அந்த சிறுவர், அதாவது அந்த பேக்கை வச்சுக்கிட்டு ஒரு சிறுவனா சிறுமியா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஷுவராக சொல்ல தெரியாது. பேக்கோட போட்டு புதைச்சிருக்காங்க. ரொம்பவே வேதனைக்குரியது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னு சொன்னால் அம்மா ஒரு ஆள் வந்து இந்த பிள்ளைய இப்படி கட்டி பிடிச்ச வாக்கில் அவங்கள போட்டு புதைச்சிருக்காங்க. இப்போ தோண்ட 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 இந்த வெறும் எலும்பு கூடுகள் தான் வருது. அதில் எத்தனை பேர் காணாமல் ஆக்கப்பட்டவங்கள போட்டு புதைச்சிருக்காங்களா, இல்லை அந்த யுத்தத்தில் வந்து பாதிக்கப்பட்டவங்கள போட்டு அதில் புதைச்சிருக்காங்களா என்னன்னு சொல்லி தெரியலை. இதுக்கான அகழ்வாராய்வெல்லாம் நடந்த பிறகு தான் நமக்கு இதை பற்றின ஒரு அப்டேட் வந்து நமக்கு நல்லா தெரியும். இப்போ வந்து அதை வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரொம்பவே கவலைக்குரியமான ஒரு விஷயந்தான் இது. அதை பற்றி நம்ம டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து அன்றைக்கி பார்லிமெண்ட்டில் வந்து தெளிவாக பேசியிருக்காரு. அதையும் நம்ம எட் பண்ணுறோம். பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட சப்போர்ட்டர்ஸ் தாங்க. அது இல்லாமல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த நம்ம பேசுகிறது நம்மளால் ஏண்டு ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் ஒரு பேசுகிற ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு சின்ன ஒரு செகண்டில் ஒரு நல்ல விஷயம் பேசியிருந்தாலும் அது வந்து மற்றவங்களை போயிட்டு சேரும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.
சொல்லியாக வேண்டிய தேவை இருக்கிறது. செம்மணி புதைகுழி தொடர்பாக ஆங்கிலத்திலையும் சிங்களத்திலையும் சொல்ல வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. அண்மைய தினங்களில் வோக்கடெக் அவர்கள் ஐநாவினுடைய வோக்கடெக், அதாவது his excellency வோக்கடெக் அவர்கள் பாராளுமன்றத்தில் வந்தபோது எங்களுடைய பிமல் ரத்நாயக் அவர்கள் அந்த மீட்டிங்ல என்னை கதைக்க விடாம தடுத்த நாட்களில் இருந்து செம்மணிக்கு வோக்கடெக் அவர்களை கூட்டி வந்த போது ஐயா அங்கே கூட எங்களுடைய மக்களை அங்கே சந்திக்க விடாமல் அவர்கள் திட்டமிட்ட ஒரு பெரிய
Shall I tell?
ஒரு திட்டமிட்ட ஒரு நிகழ்ச்சி ஒன்று நிகழ்ச்சி நிரல் ஒன்றை செய்தார்கள். ஆனால் அதை தாண்டி மக்கள் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். முக்கியமாக ஒன்றை சொல்ல வேண்டும் என்னென்றால் මම මේක සිංහල කියන්නම්. එතන සෙම්මණි කියලා මේ මර්ඩර් කරපු දැනට බිම කරලා බිම රට කරලා.
Honorable member, can we stick to the topic of the debate, please?
Sorry sir, but only thing is these things have to be said in the parliament because we won't get a chance to speak on this. So therefore I should definitely tell this because you are constraining only me, not others.
But
You have never said anyone, sir.
I have previously said if you were in the house, you would remember that. But okay, can you, as much as possible, confine to the topic of the debate?
Sure, sir, sure. But this is very important. This is a matter of concern on Tamil people, so let me speak. கௌரவ சபாநாயகர் அவர்களே, அந்த சச்சமே ஜோதிச்சு பாருங்கள். ஒரு அம்மாவை நாங்கள் ரேப் பண்ணி உயிரோடு உடம்பில் ஆடை இல்லாமல் அங்கே புதைத்திருக்கிறோம். அவள் அங்கே சாகும் போது அவளுடைய குழந்தையை கையால் அமர்த்தி கொலை செய்திருக்கிறார்கள். 3 மாத குலையை அவள் குற்றுயிராக கிடந்த அந்த நேரத்தில் அந்த மண்ணில் இருக்கிற வலிகளை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். நான் இந்த பாராளுமன்றத்தில் இவ்வளவு சத்தமாகவும் உணர்ச்சி வசப்பட்டு கதைக்கிறது சற்று சிந்தித்து பாருங்கள். ஒருவை உங்களுக்கு கிருஷாந்தி படுகொலை தெரியும். ஒருத்தியை 4 மணியிலிருந்து இரவு 11 மணி வரைக்கும் ரேப் பண்ணி அவளுடைய குழந்தையை கையால் அமைத்து கொலை செய்து அதன் பிறகு அவள் குற்றுயிராக கிடக்கும் போது 3 அடி பள்ளத்திலே போட்டு அவளுடைய உயிர் அப்போது இருக்கிறது. குழந்தையை கொண்டு நெஞ்சில் போடும் போது அந்த எலும்பு கூடு அந்த குழந்தையை கட்டி அணைத்தவாறு தான் அந்த இடத்துல இருக்கிறது. அந்த வலியைத்தான் நாங்கள் வெளியே சொல்ல ஆசைப்படுகிறோம். ஆனால் திட்டமிட்ட ரீதியிலே எங்களுடைய அரசாங்கம் அன்றைக்கு என்ன எங்களுடைய பிமல் ரத்நாயக்க சொல்லுகிறார், அவருடைய எதிர்கட்சியில் இருக்கின்ற எங்களுடைய தமிழரசு கட்சி ஸ்ரீதரன் மட்டும்தான் கதைக்கலாம், வேற யாரும் கதைக்க முடியாது என்று சொல்லுகிறார். அப்போது நான் சொல்லுகிறேன், பாராளுமன்றத்திலே என்னுடைய குரலை நிறுத்தியிருக்கிறீர்கள். 2 நிமிடம் ஓக்கட்டகரிடம் நான் கதைக்கலாம் என்று கேட்டபோது அவர் கதைக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நான் கதைத்திருக்கிறேன். அதன் பிறகு செம்மணிக்கு கூட்டி சென்ற போது செம்மணியிலே அங்கிருந்து அவரை வெளியேற்றுவதற்காக வாகனம் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. நான் போய் கதைத்து, ஐயா 15,000 மக்கள் அங்கே அழுகிறார்கள், வந்து பாருங்கள் என்று சொன்ன போதுதான் அங்கே